தேர்தல் ஆணையம் பாஜகவிற்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டி மக்கள் அதிகாரம் அமைப்பினர் ஆர்ப்பாட்டம். இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. 6 கட்டங்களாக தேர்தல் முடிவடைந்த நிலையில் இறுதிக்கட்ட தேர்தல் வரும் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. 6 கட்ட தேர்தலிலும் தேர்தல் ஆணையம் பாஜகவிற்கு ஆதரவாகவே செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமித்ஷா உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் ஜாதி மதங்களை வைத்து வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் மீது பல்வேறு தரப்பினர் புகார் அளித்தும் பாஜக தலைவர்கள் மீது எவ்வித நடவடிக்கையும் தேர்தல் ஆணையம் எடுக்கவில்லை. மாறாக பாஜகவிற்கு ஆதரவாகவே தேர்தல் ஆணையம் செயல்பட்டு வருகிறது. வட இந்தியாவில் நடைபெற்ற தேர்தலில் இளைஞர் ஒருவர் 7 முறை பாஜகவிற்கு வாக்களித்ததாக வீடியோ வெளியாகியுள்ளது. அது குறித்தும் எந்தவித நடவடிக்கையும் தேர்தல் ஆணையம் செலுத்தவில்லை. தேர்தல் வாக்கு சதவீதம் குறித்தான முழுமையான விவரங்களை சரிவர தேர்தல் ஆணையம் வெளியிடவில்லை. இந்த நிலையில் இன்று இறுதிக்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் முடிய உள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரியில் 2 நாட்கள் தியானத்தில் ஈடுபட உள்ளார். இதுவும் தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிரானதுதான். அதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டால் தேர்தல் ஆணையம் அதற்கும் எந்தவித பதிலும் அளிக்கவில்லை. இவ்வாறாக தொடர்ந்து பாஜகவிற்கு தேர்தல் ஆணையம் ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டியும் வரும் ஜூன் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தல் எண்ணிக்கையை நேர்மையுடன் நடத்த வேண்டும் என வலியுறுத்தியும் மக்கள் அதிகாரம் அமைப்பினர் திருச்சி தலைமை தபால் நிலையத்தை முற்றுகையிட முயன்றனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதை அடுத்து BSNL அலுவலகம் முன்பு அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது தேர்தல் ஆணையத்தை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து மக்கள் அதிகாரம் சார்பில் திருச்சி தலைமை தபால் நிலைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எமது போராட்டத்தில் தோழமை அமைப்புகளான புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, மக்கள் கலை இலக்கிய கழகம், விவசாயிகள் விடுதலை முன்னணி மற்றும் ஜனநாயக இயக்கங்கள் இந்த முற்றுகை போராட்டத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள். நடைபெற்று கொண்டிருக்கின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நியாயமாக நடைபெறுமா? வாக்கு எண்ணிக்கை நியாயமாக நடைபெறுமா? இந்திய தேர்தல் ஆணையம் மிசா பீரியடில் கூட, எமர்ஜென்சியில் கூட நியாயமாக நடந்துக்கிச்சு. ஆனால் இந்த நிலையில் பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுகிறது. இது நியாயமாக நடைபெறாது. அந்த சந்தேகத்தை இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஓய்வு பெற்ற நீதிபதிகள், ஓய்வு பெற்ற தலைமைச் செயலாளர்கள், IASகள் என 100க்கும் மேற்பட்டவர்கள், சிவில் உரிமை அமைப்புகள் ஆதாரப்பூர்வமாக ஐயத்தை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றத்திலே இது தொடர்பாக பொதுநல வழக்குகள் எல்லாம் போடப்பட்டு விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மக்களுடைய கவனத்தை ஈர்க்கவும் தேர்தல் ஆணையத்தை எச்சரிக்கும் விதமாகவும் இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். குறிப்பாக தேர்தல் தேதி அறிவித்தது பாஜகவுக்கு ஆதரவாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தது. தேர்தல் ஆணையர் நியமனம் அரசியலமைப்பு சாசன அமர்வு உச்சநீதிமன்ற நீதிபதியும் அடங்கி தேர்தல் ஆணையரை நியமிக்க வேண்டும் என்பதை புறந்தள்ளிவிட்டு 150 எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு பாராளுமன்றத்திலே ஒருதலை பட்சமாக சட்ட திருத்தம் செய்து தனக்கு ஆதரவான 2 தேர்தல் ஆணையரை மோடி அரசாங்கம் நியமித்திருக்கிறது. அதே போல விவிபேட் இவிஎம் மிஷின்ல ஒப்புகை சீட்டையும் சேர்த்து எண்ணணும், இவிஎம் மிஷின்ல தில்லுமுள்ளு செய்யலாம் என ஆதாரப்பூர்வமாக நிரூபித்த பிறகும் அதன் மீது அந்த சந்தேகத்தை தீர்க்காமல் இன்றைக்கு தொடர்ச்சியாக அதை மீண்டும் தொடர்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். மேலும் வாக்களித்த அன்றைக்கு எவ்வளவு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது, வாக்கு பதிவாகி இருக்கிறது என்பதை 17C பாரத்திலே பூத் ஏஜென்ட்டும் தேர்தல் அலுவலரும் கையெழுத்திட்டு கொடுக்க வேண்டும் என்பது சட்டம். ஆனால் இந்தியாவிலே பல நூற்றுக்கணக்கான வாக்குப்பதிவு மையங்களில் கொடுக்கப்படவில்லை. டெல்லியில கூட கொடுக்கப்படலை, தமிழகத்தில் ஓரளவு கொடுத்துருக்குறாங்க. இப்ப உச்ச நீதிமன்றத்தில் பதிவான வாக்குகளை சொல்ல வேண்டும் என பொதுநல வழக்கு போட்டபோது தேர்தல் ஆணையம் அதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை என சொல்லிவிட்டு வெளியில வந்து 2 நாளில் பதிவான 5 கட்ட வாக்குப்பதிவுகளையும் இணையதளத்திலே பதிவேற்றிருக்கிறார்கள். அதுல 1 கோடிக்கும் அதிகமான வாக்கு கூடுதலாக பதிவாகி இருக்கிறது. இதன் மீது எந்த விசாரணையும் நடத்தப்படலை, இதன் மீது பிரச்சனை சுமூக தீர்வு காணப்படலை. இப்ப வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4 அன்று நடக்க போகிறது. அப்போ 1 கோடி பேர் வாக்கு அதிகமா இருக்குன்னா யாரு போட்டாங்க, யாருக்கு சார்பா போட்டாங்க? அடுத்தது தேர்தல் அதிகாரி ஆணையம் பிஜேபிக்கு ஆதரவாக ஒருதலை பட்சமாக நடக்குங்கிறத தொடர்ச்சியாக இந்த 5 கட்ட தேர்தல் பிரச்சாரத்திலையும் எதிர்கட்சிகளும் இந்தியா கூட்டணியினரும் தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பா வரலாற்றே இல்லாத அளவுக்கு இதுவரைக்கும் இந்த ஒரு தரங்கட்ட ஒரு அரசியல்வாதியை இந்தியா பார்த்ததே கிடையாது. பல ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்திருக்காரு குஜராத்தில், 2 முறை பிரதமராக இருக்காரு. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகால அரசியலில் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், என்ன செய்ய போறோம்னு சொல்றதுக்கு ஒரு தரமும் யோக்கியதையும் இல்லாமல் முஸ்லிம் மக்களுக்கு உங்களுடைய இந்துக்களுடைய தாலியை பிடிங்கி கொடுத்துருவாங்க, உங்களுடைய எருமாட்டை ஒன்று பிடிங்கி கொடுத்துருவாங்க, உங்களுடைய வீட்டை பறித்து கொடுத்துருவாங்க, உங்கள் சொத்தை பிடுங்கிடுவாங்கன்னு இப்படி தரங்கட்ட முறையில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சு இது வரைக்கும் யாரும் பேசியிருக்க முடியாது. அது மட்டுமல்ல, எங்களுக்கு 400 சீட்டு கொடுக்கணும், அப்பதான் ராமர் கோயிலை நாங்கள் காப்பாற்ற முடியும், இந்தியா கூட்டணி வந்துச்சுன்னா ராமர் கோயிலை புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்கன்னு பேசக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கு பிஜேபியினுடைய அந்த பிரதமர்னு சொல்லக்கூடியவர் இன்றைக்கு ரொம்ப மோசமாக, அதாவது மூணாந்தர மனிதரை போல ஒரு வரலாறு சந்தித்து கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதற்கு தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அதான் முக்கியம். அது இல்லாமல் இன்றையோட இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு 1ஆம் தேதிக்கு இன்றையோட பிரச்சாரம் முடியுது. ஆனால் பிரதமர் மோடி கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறையில் நான் தியானம் பண்ண போகிறேன்னு அறிவிச்சிட்டு இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காரு. இதை தேர்தல் ஆணையம் தடுக்கணும், வன்மையாக கண்டிக்கணும். பிரதமர் மோடிக்கு மக்கள் அதிகாரம் சார்பிலையும் தமிழக மக்கள் கோ பேக் மோடி என்பதை இந்த தேர்தலுக்காக மட்டுமல்ல, தமிழ் ஒட்டுமொத்த தமிழர்களையும் ஒடிசா தேர்தல் பிரச்சாரத்தில் அந்த பூரி ஜெகநாதர் கோயில் சாவி காணா போச்சு, அது தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னு தமிழக மக்களையே இழிவுபடுத்தக்கூடிய ஒரு மனிதர் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருந்துக்கிட்டு இன்றைக்கு கன்னியாகுமரியில் தியானம் செய்கிறாருன்னா தமிழக மக்கள் அதை அனுமதிக்கக்கூடாது. கோ பேக் மோடி, நீங்கள் என்றைக்கு திரும்ப தமிழகத்துக்கு வரக்கூடாது என்பதை கண்டிக்கிறோம். நாங்கள் தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறோம். மக்களுக்கு எச்சரிக்கை விதமாக தான் இந்த நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்துகிறோம். ஜூன் 4 வாக்கு எண்ணிக்கையின் போது வாக்களித்த மக்கள் நீங்கள் வாக்கு எண்ணுக்கும் மையத்தில் நீங்கள் பெருந்திரளாக கூடணும். நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்களோ உண்மையான வேட்பாளர்கள் வெற்றி பெற்று அறிவிக்கிறத உத்தரவாதப்படுத்தும் வரை, உண்மையாக ஆட்சி மாற்றம் நடக்கின்ற வரையிலே வாக்களித்த மக்களுடைய கடமை தொடர்கிறது. இது வழக்கமான தேர்தல் அல்ல, பாசிச பாஜகவுக்கு எதிரான தேர்தல். இது அம்பானி அதானி சிறைக்கு அனுப்புவதற்கான தேர்தல், மோடி அமித்ஷாவை சிறைக்கு அனுப்புவதற்கான தேர்தல். எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதற்காக தான் இந்த முற்றுகை போராட்டம். நன்றி, வணக்கம்.